சிம்பிளாக ஹெல்த்தியாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் பஞ்சு போல் ஒரு வெள்ளை பணியாரம், அதாவது ஸ்வீட் பணியாரம்னு சொல்லுவோம். இதில் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். இது கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இதில் நெய்யெல்லாம் குறைவாக தான் போட்டிருக்கேன். நம்ம வந்து கேரளாவில் எப்படி உண்ணியப்பம் பண்ணுமோ அதே மாதிரியே தான். இதுக்கு அரை கப் பச்சரிசி, அரை கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இல்லை இட்லி ரைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து கால் கப், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் ரைஸ் பிடிக்காதவங்க திணை, வரகு இது கூட போட்டுக்கலாம், ராகி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நம்ம ஊற வச்சாகணும். நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடுங்க. இந்த தண்ணி யூஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி இருக்கணும். தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ஒரு கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் தண்ணி. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் மாதிரி தான் நாட்டு சர்க்கரையும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம ஊற வச்ச அரிசி, உளுந்து இதெல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா தேங்காய் ஒரு கப் போட்டுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம அந்த நாட்டு சர்க்கரையோட சிரப் அதை ஊற்றிக்கலாம். ஃப்ளேவருக்காக நம்ம ஏலக்காய் போடுறோம். இதை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேணாம். இங்கே பாருங்கள், இதுதான் பணியாரத்தோட கன்சிஸ்டன்சி. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புளிக்க வச்சு பண்ணும்போது அதனோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஆகும் புளிக்கிறதுக்கு. ஒரு சில டைமில் குளிர்காலத்தில் புளிக்காது, அந்த டைமில் நம்ம பேக்கிங் சோடா கொஞ்சம் போடுவோம். நான் எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து முந்திரி, திராட்சை அவ்வளோதான். இதை வந்து நெய்யில் வறுத்தும் போடலாம். இப்போ பேக்கிங் சோடா நான் போடுறேன், கொஞ்சம் தண்ணி. ஏன்னா குளிர் அப்படிங்கிறதுனால பெங்களூரில் சரியாக புளிக்கலை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் ஆகும். அதனால நான் பேக்கிங் சோடா போடுறேன். நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னா நல்லா வெயில் இருக்கும், அதனால சீக்கிரமாகவே புளிச்சிடும் ஒரு அஞ்சு மணி நேரத்தில். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிங்கனாவே நல்லா ஃப்ளஃபியாக வந்துடும் அந்த மாவு. இதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக அப்படியே பணியாரம் ஊற்றிடலாம். நெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நம்ம உண்ணியப்பம் பண்ணுற மாதிரி கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் நெய் வந்து குறைவாக தான் யூஸ் பண்ணுறேன்.
ஸோ தேவையான அளவு நம்ம ஊற்றிட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரணும். இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். நீங்கள் அவசர அவசரமாக எடுத்தீங்க அப்படின்னா வேகாது. அது வந்து வேகலை அப்படின்னாவே டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேக் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா உப்பி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நாட்டு சர்க்கரை போட்டதுனால. இதை மூடி வச்சிடலாம். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரையை போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே ப்ரௌன் ஆக பார்க்கும். ஸோ எப்போவுமே நமக்கு மிடில் இருக்கிறது ஃப்ளேம் அதிகமாக இருக்கிறதுனால மிடில் ஸோ கொஞ்சம் ப்ரௌன் ஆகும். மற்றபடி சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். இதை திருப்பி போடுங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி போட்டு தேவைப்பட்ட நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் ஊற்றிட்டு நல்லா குக் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம ப்ரௌன் ஆக வரைக்கும் வேக வச்சு நம்ம எடுக்கணும். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா ஆயில் ஊற்றிக்கோங்க. பட் நெய்யோட டேஸ்ட் வந்து ஆயிலில் வராது. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ராகியில் போட்டிருக்கேன் வீடியோ, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதையும் நீங்கள் போய் உத்தமி கிச்சனில் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு உப்பி பர்ஃபெக்டாக வந்திருக்குன்ட்டு. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்குமே நான் சொன்ன மாதிரி கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துடலாம், டீ காஃபி எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான ரெசிபின்னு சொல்லலாம். இதில் நாலு பணியாரம் சாப்பிட்டாவே நம்மளுக்கு அப்படியே வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ எந்த ஒரு கில்ட்டி வெயிட் லாஸ் எல்லாம் வெயிட் போடுங்கிறதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும்.